Viewers, welcome to Nithu Vlogs. So நான் கதைக்கிறேன்.
என்ன விஜய்? இயக்கத்தின காலத்தில் ஒரு கட்டுப்பாடு தானே.
அதான் இங்கே வந்து எக்கச்சக்கமான வாடிகள் வந்து இருக்குது. இந்தியாவில் இந்த ரோலர் அடிக்கிறாங்களா அப்படி இருக்கு. எத்தனை போட்டுகள் ஐயா இந்த கடலில் நிற்குது?
இந்த கடல் அதில் வர எண்ணி கணக்கெடுக்க மாட்டேங்குது போட்டு இங்கே. அது ஒரு பிரச்சனை கொண்டு போவ.
ஸோ இன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் முல்லைத்தீவில் வந்து நிற்கிறோம். முல்லைத்தீவில் இருக்கிற பீச்சில், பீச்சுக்கு முன்னாடி இருக்கிற வாடிகளுக்கு வந்து நிற்கிறோம். ஸோ இங்கே ஒரு ஐயா ஆள் இருக்கு. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
ஜேசுநாயகம்.
இங்கே வந்து வாடியில் மீன் வச்சுக்கிறீங்களா? நீங்கள் வாடியில் ஏதாவது வச்சுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, வாடி வாடி எங்கடா தான் வாடியில் எங்கட தொழில் போகிறது, போட் மீன்கள் மாறுறது, மீன் எடுத்து விற்கிறது.
மீன் மீன் எடுத்து விற்கிறது. கருவாடு வச்சுக்கிறீங்களா இல்லாட்டி மீன் வச்சுக்கிறீங்களா?
மீன் தான் மீன். கருவாடு மாதிரி கருவாடுக்கு இப்போ இல்லை.
இப்போ இல்லை, அதெல்லாம் மீன் தானே. எத்தனை போட்டுகள் ஐயா இந்த கடலில் நிற்குது?
இந்த கடல் அதில் வர எண்ணி கணக்கெடுக்க மாட்டேங்குது போட்டு இங்கேருந்து அங்கான பார்க்கணும், அப்போ எண்ணி கணக்கெடுக்கலாம் தானே.
ஆ, ஒரு முந்நூறு நானூறு போட்டுக்கு மேலே நிற்குமா என்ன?
ஓ, அதுக்கு மேலே நிற்கிறது ப்ரோ.
ஏன்னா நாங்கள் தான் இருக்கோம். ஒருக்கா வந்து இப்படி திரிஞ்சு நான் சுமையான தூரத்துக்கு போட்டு தான் நிற்குது.
ஆ
அங்கே முல்லைத்தீவு வாடியை வந்து நான் இரவில் சுற்றி காட்டி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் வந்து தெள்ள தெளிவாக எல்லாமே தெரிஞ்சிருக்காது. ஸோ அதால் அன்றைக்கு வந்து நான் விடிய வந்து நிற்கிறேன். ஸோ எங்களை பகுதிகளை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி
இங்கே அவங்க அங்கேருந்து பார்க்கணும் எவ்வளோ ஞாபகம் போட் நிற்குது.
போட்டு
போட் விட இடம் இல்லை. அப்போ ஒன்று பின் ஒன்று பின்னால் பின்னால் இழுக்கிறது. இப்போ
அதுதான் உண்டு. இந்த ரெண்டு அடுக்காக விட்டுருக்காங்க, அங்காளையும் போட்டு இஞ்சாலையும்.
அதான் ஒரு ஒரு ஆளுக்கு மூன்று போட்டுனா அப்போ ஒரு ஆளுக்கு மூன்று போட்டுனா சமாளிக்கலாம் தானே.
அவ்வளோ.
இப்போ எனக்கு எங்களுக்கே எங்களுக்கே மூன்று போட்டு, எங்களோட மகனுக்கு மூன்று போட்டு, எங்களோட மகனுக்கு மூன்று போட்டோம்.
ஆ, ஒரு ஆளுக்கு மூன்று. ஆ,
அப்போ ஒன்று மேலே அதுக்கு ஒன்று தான் விடலாம். அப்புறம் மற்ற கலந்த மாதிரி இழுக்கிறதா பேசுகிறாங்க. ஒரு ஒரு போட்டில் இழுக்க இழுக்க விட மாட்டாங்களானே.
அதுதான் அவ்வளோ தொழில் வருதோ, அவ்வளோ மீன் பிடி வருதோ.
ஒரு ஒரு இடத்துல இழுக்க இழுத்தா மற்ற அவன் அவளை மீன் இப்போ இல்லையே. மீன் இருந்தால் தானே இந்த அவ்வளோ எல்லா எல்லா இடத்துல தான் இப்போ மீன் எல்லாம்.
மீன் வராத காரணம் என்ன? இந்தியாவில் இந்த ரோலர் அடிக்கிறாங்களா அப்படி இருக்குன்னு.
அது ஒரு பிரச்சனை கொண்டு போவ. மற்றது ரெண்டாவது ரெண்டாவது பிரச்சனை என்ன சொன்னால், அந்த சுருக்கோல் இருக்குது தான், லைட் கோஸ்.
ஓ,
லைட் வைக்கிறதால லைட் வைக்கிறதால மீன்கள் வருது இல்லை.
வருது இல்லை,
அதை வர இந்த சுருக்கோலக்காரன் சுருக்கி அதை அப்படியே அள்ளி எடுத்துருவோம். அதை போனால் சின்ன குஞ்சு உருவான அள்ளி கடல் ஓடி விட்டு போகிறோம். அதெல்லாம் என்ன பெருக்க மீன் தானே, அதெல்லாம் அழிஞ்சு அந்த அது என்ன இது எல்லாமே அழிஞ்சு போகுது மீன்.
அழிஞ்சு போகிறது
இப்போ முந்தினதை விட இவ்வளோ குறைவு தானே.
குறைவு.
இயக்கத்தின காலத்தில் நிறைய மீன்கள் இருந்தது. அப்போ ஒரு கட்டுப்பாடு தானே.
அதானே அப்போலேருந்து இப்போ இது மீன்
இப்போ அப்போது அப்போது இப்போ நான் வருஷம் வருஷம் குறைஞ்சு தானே போகுது. வருஷம் வருஷம் தொழில் குறைவு.
தொழில் குறைவு.
ம்
போட்டுகளும், ஆனால் போட்டுகள் குறைஞ்ச மாதிரி இல்லை.
போட்டுகள் போட்டுகள் என்ன செய்கிற இப்போ இரு இப்போ நான் தான் என் பிள்ளை எடுக்கணும், பிள்ளை பிள்ளையை கொடுக்கணும்.
ம்,
அப்படி ஒரு இது இருக்குது தானே.
அது சரி. நீங்கள் எடுக்கிறதுக்கு ஆண்டுக்குன்னு சொல்லி இவ்வளோ வரி கட்டணும் தானே கவர்மெண்ட்டுக்கு? அப்படி இல்லையே?
அப்படி இல்லை, வாடகை தான் விலைக்கு கட்டி கட்டுறோம். வாடகைக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கட்டுறோம்.
வாட் வருஷத்துக்கு வருஷம் லைசன்ஸ் இருக்கும்.
ம் வருஷத்துக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு லைசன்ஸ் இருக்கும். ம் மற்றது மற்றது போட்டுக்கு போட்டுக்கு மாதம் மாதம் வருஷம் வருஷம் புதுப்பிக்கணும் லைசன்ஸு.
ஆ, எத்தனை வா புதுப்பிக்கும் ஒரு வருஷத்தில்?
ஓ, லைசன்ஸ் புதுப்பிக்கணும்.
இப்போ எத்தனை?
அதுக்கு எவ்வளோ தெரியல. நான்
இல்லை, வாடிகள் மட்டுமே இவ்வளோ வாடிகள் இருக்குது இங்கே?
என்ன தவிர குறைஞ்ச பதினஞ்சு வாடிக்கிட்டே இருக்கு நினைக்கிறேன். இப்போ தான் பதினஞ்சு பதினஞ்சு வாடிக்கிட்டு கிடக்காங்க.
பதினஞ்சு வாடி போட்டு.
அதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு நாங்கள் கட்டுறது.
ஆ,
சோழ வரி என்ன இந்த பிரதேச வரைக்கும்.
கருவாடை போடுறதுக்காண்டி புரிம்பாடம் கிடக்கு.
அந்த கருவாடு மீன்கள் போடுறது தான் அதுக்கு அதுக்கு தான் எடுக்கிறோம்.
ஆ அதுக்காண்டி அதில் பந்தல் கட்டி கட்டி போட்டு விட்டுருக்காங்களே என்னத்துக்கு?
அதுக்கு தான். அது என்னத்துக்குன்றால் அது அந்த சாலையில் பட்டால் மீன்கள் பட்டால் தெரிக்கிறதுக்குள்ளே சில வெயில் படாமல் தெரிக்கலாம்ல, ஆட்கள் தெரியக்கூடிய மாதிரி மாதிரி வலையில அதுக்கு இழுத்து போட்டு அதுக்கு அதை தெரிச்சா வெயில் படாதானே.
வெயிலுக்கா? ஆ ஆ உள்ளுக்குள்ளே வலையில ரெண்டு தரைக்கிறதுக்கா? ஆ அப்படி அது கஷ்டம்.
அதுதான்.
ஏன்னா அந்த வலையில இல்லை சாலையில் பட்
அப்படி வெ வெயில் வெயில் பட்டால் நம்ம சனத்துக்கும் மாச்சல் தானே.
ம்
வெயில் சுட்டு சனம் தண்டு போடும், காய்ச்சல் வரும், அது வரும், வருத்தம் வருத்தங்கள் வந்துடும். இது இணால் எண்டைக்கு சும்மா காய்ச்சி காய்ச்சி தெரிக்கலாம் தானே.
வருத்தம் வந்து அதுதானே
இணால் கயிறு இருக்காங்க, வெயிலுக்கு இருக்க அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும்.
அதுதான். அப்படி இந்த இவ்வளோ இவ்வளோ வெயிலுன்னாலும் இப்படி கிடுகால கிடுக்குள்ள இருந்தால் தெரியாது, குளிர்மையாக இருக்கும்.
ம், குளிர்மை தானே.
நான் நினைக்கிறேன்னு சொல்லி இலங்கையில் வடபகுதியிலேயே இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு வாடியாக இருக்குமெண்டு. நைட்டில் வந்து நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். அப்போ எல்லாம் வந்து இதில் எவ்வளோ போட் நிற்கிறதெல்லாம் தெரியாது, எவ்வளோ போட் நின்றதுன்னு தெரியாது. நான் உண்மையாக வந்து இரவில் சொன்ன இரவில் வந்து வீடியோ எடுக்க சொல்லியிருப்பேன். ஒரு லைனாக வந்து போட் விடல, ரெண்டு லைனாக வந்து போட் விடுறாங்க, சில இடங்களில் வந்து மூன்று லைனாக நிற்கிது அப்படின்னு சொல்லி. ஸோ அதை மாதிரி தான் நான் அந்த ஐயாவுன்னு சொன்னவர், இந்த இடங்களில் வந்து மூன்று லைனாக வந்து போட்டுகள் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் நேராக வந்து பார்த்தாலும் வந்து அதை கண்டிப்பாக பார்ப்பீங்களேன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து ரெண்டு மூணு போட் வச்சுக்கிறாங்களா. ஸோ அதால் வந்து இடம் இடப்பற்றாக்குறையால் வந்து ரெண்டு மூன்று லைனாக வந்து பிரித்து விட்டுருக்குறாங்க. ஸோ அப்படின்னா யோசித்து பாருங்கள், இது எவ்வளோ பெரிய மீன் பிடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் அப்படி அந்த கடற்கரைன்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். யாழ்ப்பாணத்துல எல்லாம் இவ்வளோ போட்டை நான் கண்டதே இல்லை. அதை விட வந்து கூடுதல் அதிகமாக நிற்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் சில டைமில் வந்து யாழ்ப்பாணம் நாவாந்துறை கடற்கரையை பார்த்தா எக்கச்சக்கமான போட் நிற்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தா அதை விட எக்கச்சக்கமான போட் வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் ஃபுல்லாக வந்து விடிய நான் எனக்கு பார்க்கலையே அவ்வளோ போட் நிறைய போட் வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ முன்னே இருக்கிற ஐயாவோட எங்கே கேட்கல அவரும் அப்படி தான் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ யாழ்ப்பாணத்துல எல்லாம் வாடிகள் இல்லை, வாடிகள் இல்லை. ஏன்னு சொன்னால் கடற்கரையில் வந்து அவ்வளோ பெரிய கடற்கரை இல்லை. ஆனால் இங்கே வந்து எக்கச்சக்கமான வாடிகள் வந்து இருக்குது. ஸோ அங்கேயே வந்து தங்கி தான் நிற்கிறாங்க. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வலைகள் எல்லாமே வந்து அந்தந்த இடத்துலையே வச்சுருக்கிறாங்க. இதுக்குள்ளே நிற்கிற ஆட்கள் எல்லாமே வந்து இதுக்குள்ளே அந்த வலைகள் இருக்கக்கூடிய சாலைகள் இருக்கக்கூடிய இது குப்பைகளை தான் வந்து வெளியில் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்காகத்தான் அந்த கொட்டைகள் எல்லாம் போட்டுருக்குறாங்க, இணலுக்குள்ளே நின்று எடுக்கிற மாதிரி. உண்மையாக வந்து இப்படியான கடும் வெயில் இருந்தாலும் இந்த ஓலையால் வேயப்பட்ட குடிசைகளுக்கு ரெண்டா சரியான குளிர்மையாக இருக்கும். யாரெல்லாம் அதை ஃபீல் பண்ணி இருக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணாட்டிக்கும் வந்து எங்கேயாச்சும் வாடி இருக்கிற ஒரு பெரிய கடற்கரையாக பார்த்து போனீங்கன்னு சொன்னால் அவங்களோட அனுமதியை கேட்டு ஒருக்கா அந்த குடிசை வீட்டுக்குள்ளே போய் இருந்து பாருங்கள், எவ்வளோ குளிர்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏசி ஏசி போட்ட மாதிரி இருக்காட்டிக்கும் அது நல்ல குளிர்மையாக இருக்கும் அதுக்குள்ளே போய் நிற்கும்போது.
ஸோ இந்த இடத்துல எல்லாம் வந்து எக்கச்சக்கமான வாடிகளை வந்து பார்ப்பீங்க. அதை விட எக்கச்சக்கமான போட்டுகளும் நிற்கிது. ஸோ வாடிகளுக்கு பக்கத்துல எல்லாம் கொண்டு போய் போட்டை விட்டுருக்குறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்து இஞ்சாலி கடற்கரையில் இடப்பற்றாக்குறை இருக்குது. அதோட ஐயா கதை கேட்க சொன்னார், இப்போ வந்து மீன் பிடிக்கிறதெல்லாம் குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி, மீன் படுறது வந்து வலைகளில் குறைஞ்சிட்டாமன்னு சொல்லி. ஆனால் என்னதான் இருந்தாலும் வந்து படகுகளுடைய எண்ணிக்கை வந்து வர வர வந்து அதிகமாகி கொண்டே தான் போகுது. என்னென்னு சொன்னால் அதுக்குள்ளே நிறைய பேர் வாராங்க. அண்ட் இந்த போன வீடியோவில் வந்து நைட்டில் இந்த களிமுகத்துக்கு வந்து காட்டியிருப்பேன். ஆனால் இரவில் வந்து வடிவாக தெரிஞ்சிருக்காது. ஸோ இதுதான் அந்த பெரிய களிமுகம். ஸோ வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்குள்ளே ரங்கி நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப வந்து ஆழமாக இருக்கும். நிறைய பேர் இந்த மண்ணை வந்து இவ்வளோ இடத்துல அகற்றுறேன்னு சொன்னால் வந்து நிறைய பேர் வேணும். இதில் எல்லாம் போட்டுக்கு பக்கத்துலேயே வந்து மீன் பிடிக்கிறதுக்கான உபகரணங்கள் வந்து ஏகப்பட்டது இருக்குது. இந்த ட்ரம்முக்குள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கயிறுகள் மற்றும் அந்த மிதவைக்கு பயன்படுத்தக்கூடியதெல்லாம் வந்து வெளியிலே வச்சுக்கிறாங்க.